Today, where the U.S. has announced a new international military task force to try and stop attacks on ships in the Red Sea.
நம்ம எல்லாத்துக்குமே ஹவுத்திக்கும் யூஎஸுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி தெரியும். இப்போ இந்த ஹவுத்திஸை சமாளிக்கிறதுக்கு யூஎஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 10 நாடுகள் சேர்ந்த ஒரு கோயலேஷன் ஃபோர்ஸை உருவாக்குறாங்க. ஆனால் என்னதான் 10 நாடை சேர்ந்த கப்பல்கள் இருந்தாலும் அமெரிக்கா கிட்ட உலகத்திலே தலை சிறந்த ஈஜிஸ் காம்பேட் சிஸ்டம் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருந்தாலும் ஹவுத்திஸ் ஏவுற அந்த ட்ரோன்ஸ் அண்ட் ஏவுகணைகளை தடுக்கிறதுக்கு அமெரிக்கன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அது என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்த ரெட் சீல நடக்கிற பிரச்சனையை பற்றி கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாத அந்த ஒரு சில நபர்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ரெட் சீ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி வழியாக உலகத்தோட 12% ட்ரேட் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரெட் சீக்கு பக்கத்தில் ஹவுத்தி இருக்காங்க, அதாவது யமன் இருக்காங்க. இந்த யமனில் இருக்கிற ஹவுத்தி குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா காசாவுக்கு சப்போர்ட் தெரிவிக்கிற விதமாக உலகத்தோட டோட்டல் அட்டென்ஷனும் காசாவை நோக்கி தான் இருக்கணும்னு சொல்லி அங்கே ரெட் சீ வழியாக போகிற இஸ்ரேலி கப்பல்களை தாக்கி அழிக்கிறதா முடிவு பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்ட கப்பலை தாக்குனாங்க. முதல்ல ஒரு கப்பலை ஹைஜாக் பண்ணாங்க அண்ட் ரிப்பீட்டடாக வார்னிங்ஸ் கொடுத்தாங்க. இஸ்ரேலோட லிங்க்கில் இருக்கிற எந்த கப்பலாக இருந்தாலும் அதை நாங்கள் இந்த ஸ்ட்ரைட் வழியாக போக விட மாட்டோம் அப்படின்னு. சமீபத்தில் அந்த தாக்குதல் வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. ஒரே நாளில் 12 கப்பல் வரைக்கும் அவங்க அடித்தாங்க. ஸோ இந்த காரணத்தினால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தோட மிகப்பெரிய ஷிப்பிங் கம்பெனிஸ் எல்லாருமே ரூட்டை மாற்றிட்டாங்க. இப்போ இந்த ஷிப்பிங் கம்பெனிஸ் எதுவுமே அவங்களோட கப்பல்களை சூயஸ் கனால் வழியாக கொண்டு போகிறதில்ல, ரெட் சீ வழியாகவும் கொண்டு போகிறதில்ல, ஆப்பிரிக்காவை சுற்றி கொண்டு போகிறாங்க. இப்படி ஆப்பிரிக்காவை சுற்றுறதுனால பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் அவங்க எக்ஸ்ட்ராவாக கிராஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி கிராஸ் பண்ணி போகிறதுனால ஏகப்பட்ட நாட்கள் வந்து கூடுதலாக எடுக்கும் இந்த கப்பல்களை சரக்கை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு. இப்படி அந்த நாட்கள் கூடுறதுனால அந்த பொருளோட விலை வந்து சடனாக அதிகமாகுது, மார்க்கெட்டில் ஒரு பேர்டன் விழுகுது. இப்போ இதை சமாளிக்கணும், ஃப்ரீடம் ஆஃப் நேவிகேஷனை கொண்டு வரணும். அண்ட் சூயஸ் கெனாலுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரூட் அப்படின்ற காரணத்தினால அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்க, 10 கண்ட்ரி கூட டைப் வச்சு ஒரு டீமை உருவாக்குறாங்க. 10 கண்ட்ரியும் அவங்களால முடிஞ்ச அளவு போர்க்கப்பல்களை உடனே ரெட் சீக்கு அனுப்புவாங்க. இந்த ரெட் சீல இந்த 10 போர்க்கப்பல்கள் என்ன பண்ணும் அப்படின்னா பேட்ரோலிங்கில் ஈடுபடும். அங்கே பாஸ் ஆகிற இந்த கார்கோ கப்பல்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இப்படி கொடுக்குற காரணத்தினால மேஜரான ஷிப்பிங் கம்பெனிஸ் எல்லாரும் மறுபடியும் சூயஸ் கெனால் வழியாக அவங்களோட கப்பல்களை செயில் பண்ண வைப்பாங்க. அண்ட் பொருட்களோட விலையும் அதிகமாகாமல் கரெக்டான லெவலில் நிற்கும். ஸோ இதுதான் அமெரிக்கன்ஸ் பண்ண நினைக்கிறது. இப்போ ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட ரெட் சீல அமெரிக்காவோட ஆசட்ஸான யூஎஸ்எஸ் ஐசன்ஹவர், அப்புறம் அது கூடவே சேர்ந்து 4 டெஸ்ட்ராயர் கப்பல்கள் ஏற்கனவே இருக்குது. இந்த நாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு ஏதாவது ஸ்ட்ரைக் எக்ஸ்டர்னலாக வந்துச்சு அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கு தான் அங்கே நிற்கிதே தவிர இந்த போர்க்கப்பல்கள் கார்கோ ஷிப்பை பாதுகாக்கிறதுக்காண்டி அங்கே இல்லை. ஸோ கார்கோ ஷிப்பு ஒவ்வொரு தடவை ஹவுத்தியோட அட்டாக்கு கீழே வரப்பையும் இவங்க 1-2 போர்க்கப்பல்களை மட்டும்தான் அவங்களோட பேட்டில் குரூப்பில் இருந்து பிரேக் பண்ணி அந்த இடத்துக்கு அனுப்ப முடியுது. ஸோ இதன் காரணமாக தான் ஒரு கோயலேஷன் ஃபோர்ஸை உருவாக்குறாங்க.
இப்போ இந்த கோயலேஷன் ஃபோர்ஸால் ஹவுத்திஸ் அனுப்புகிற ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் தடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல்ல ஹவுத்திஸ் என்ன மாதிரி ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹவுத்தி கிட்ட இப்போதைக்கு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரேனியன் மேடு தான். ஈரானோட ட்ரோன்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது எல்லாமே சீப்பான ட்ரோன்ஸு. உதாரணத்துக்கு $2000 அவங்களால சூசைட் ட்ரோனை ரெடி பண்ண முடியும். இன்னொரு பக்கம் அவங்க யூஸ் பண்ணுற பலிஸ்டிக் மிசைல்ஸ், ஒரு கார்கோ ஷிப்பை பலிஸ்டிக் மிசைலை கொண்டு அவங்க தாக்கியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட அக்யூரேட்டான பலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது அப்படின்றது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கு. இப்போ அவங்களோட பலிஸ்டிக் மிசைல் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அதுவுமே ஈரான் கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஈரான் ஆரம்ப கட்டத்தில் உருவாக்குன பலிஸ்டிக் மிசைல்ஸை தான் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதாவது ஹவுத்திக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ஈரான் கிட்ட இருக்கிற சொஃபிஸ்டிகேட்டடான பலிஸ்டிக் மிசைல்ஸ் எதுவுமே ஹவுத்தி கிட்ட இல்லை அப்படின்றது தான் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. ஸோ இந்த இடத்த நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க வச்சிருக்கிறது பழைய ஈரானியன் மேட் பலிஸ்டிக் மிசைல்ஸ். மற்றபடி ட்ரோனை பொறுத்த வரைக்கும் ஈரான் உருவாக்குற சீப்பான காமிகாசி ட்ரோன்ஸ் எல்லாத்தையுமே ஹவுத்திஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் அமெரிக்காவாலேயோ இல்லை அங்கே இருக்கிற யூஎஸ் கோயலேஷன் ஃபோர்ஸஸோட போர்க்கப்பல்களாலேயோ தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளான ஆன்சர் எஸ். உலகத்தில் one of the best advance technology வச்சுருக்காங்க America, Aegis combat system. And அமெரிக்காவோட கோயலேஷன் ஃபோர்ஸஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களும் அமெரிக்கன் வெப்பன்ஸை தான் பயன்படுத்துகிறாங்க அதிகமாக. ஸோ இந்த போர்க்கப்பல்களால் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் இந்த ட்ரோன்ஸையும் பலிஸ்டிக் மிசைல்ஸையும் இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அனுப்புகிற ட்ரோன்ஸு அப்புறம் பலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப்பு, அன்சொஃபிஸ்டிகேட்டடான வெப்பன்ஸ்னு கூட நம்ம சொல்லலாம். சரியான வார்த்தை வந்து அன்சொஃபிஸ்டிகேட்டடுன்ற வார்த்தையை பயன்படுத்துறது தான் சீப்பை தவிர. இப்போ இந்த அன்சொஃபிஸ்டிகேட்டடான வெப்பன்ஸு கம்மியான டெக்னாலஜியை பயன்படுத்துகிற காரணத்தினால இதை ரொம்ப ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக நம்மளால் உருவாக்க முடியும். ரொம்ப கம்மியாக செலவு பண்ணி உருவாக்கலாம். உதாரணத்துக்கு அந்த $2000 ட்ரோனு. இப்போ இந்த $2000 ட்ரோனை ஒரு யூஎஸோட டெஸ்ட்ராயருக்கு எதிராக அனுப்புகிறாங்க அப்படின்னா கண்ணு வைக்கிற நேரத்தில் இந்த ட்ரோனை அழிச்சிருவாங்க யூஎஸ். ஆனால் இந்த ட்ரோனை அழிக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்துகிற அந்த இன்டர்செப்டார் மிசைல் பார்த்தீங்கன்னா SM-2. இந்த SM-2ஓட விலை $2 மில்லியன். 2000 ரூபா ட்ரோன் அடிக்கிறதுக்கு $2 மில்லியன் மிசைல். இப்போ இதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அன்சொஃபிஸ்டிகேட்டடான வெப்பன்ஸை அவங்களால தடுத்து நிறுத்தி அழிக்க முடியும். ஆனால் அதை உங்களால் காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. யூஎஸ் டெஸ்ட்ராயர்ஸாக இருக்கட்டும், கோயலேஷன் ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய டெஸ்ட்ராயர்ஸாக இருக்கட்டும், மல்டி லேயர்டு அட்வான்ஸ் சிஸ்டமாக பயன்படுத்துகிறாங்க. SM-2ன்றது ஒரு இன்டர்செப்டார் மிசைல் தான். இதை மாதிரி ஏகப்பட்ட இன்டர்செப்டார் மிசைல்ஸ் வந்து ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கப்பல்களில் வச்சுருக்காங்க. அண்ட் கடைசி கட்டத்துக்கு அவங்க கன்ஸையும் பயன்படுத்துவாங்க, ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸு. அதோட பேரை நான் கீழே போடுறேன். இந்த கன்ஸையும் அவங்க பயன்படுத்துவாங்க. இப்போ கன்ஸை பயன்படுத்தினா மட்டும்தான் அவங்களால சீப்பாக இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஏன்னா அங்கே செலவாகிறது வெறும் புல்லட்ஸ் தான். ஆனால் இன்டர்செப்டார் மிசைல்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டார்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கக்கிட்ட என்ன தான் ஏகப்பட்ட இன்டர்செப்டார் மிசைல்ஸ் இருந்தாலும் எல்லாத்தோட மினிமம் காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா 1.5 மில்லியனுக்கு மேலே தான் இருக்கும். ஸோ 1.5 மில்லியனுக்கு மேலே இருக்கிற இந்த இன்டர்செப்டார்ஸை பயன்படுத்தி ட்ரோன்ஸ் அண்ட் பலிஸ்டிக் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறது அவங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்காது. ஹவுத்தி அனுப்புகிற ஒவ்வொரு 2000 ரூபா ட்ரோனுக்கும் இவங்க $20 லட்சம் மதிப்பில் இருக்கக்கூடிய மிசைல்ஸை அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் தோணும், ஹவுதீஸ் பயன்படுத்துகிற இந்த ஏவுகணைகள், ட்ரோன் இது எல்லாமே அன்சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கிறப்ப இந்த ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன் சிஸ்டம்ஸே யூஸ் பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பயன்படுத்தலாம் தாராளமாக. ஆனால் அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இந்த கன்ஸ் எல்லாமே ஷார்ட் ரேஞ்ச், அதாவது 5 நாட்டிக்கல் மைல் பக்கத்தில் வந்தால் மட்டும்தான் இந்த டார்கெட்ஸை இந்த கன்ஸால் என்கேஜ் பண்ண முடியும். ஆனால் அப்படி என்கேஜ் பண்ணணும்னா 5 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் இந்த டார்கெட்ஸை அவங்க பக்கத்தில் வர விடணும். இதை வந்து அந்த கப்பலோட கேப்டன்ஸ் வந்து விரும்ப மாட்டாங்க. அவங்கக்கிட்ட சர்ஃபேஸ் டிஆர் மிசைல் இருக்கிறப்ப அதை வச்சு இந்த டார்கெட்ஸை எவ்வளோ தூரம் இந்த கப்பலுக்கு பக்கத்தில் வர முடியாமல் தடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தடுத்து அழிச்சிடுவாங்க. இப்போ காஸ்ட்டை சேவ் பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காண்டி அவ்வளோ பெரிய கப்பலை ரிஸ்க் பண்ணிலாம் இந்த ட்ரோன்ஸையும் பலிஸ்டிக் மிசைல்ஸையும் பக்கத்தில் வர விட்டு கண்ணை வச்சு ஷூட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த ஈஜிஸ் காம்பேட் சிஸ்டமை அழிக்கிறதுக்கு இதை விட டஃப்பான, இதை விட காஸ்ட்லியான வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறப்ப ஹவுத்திஸ் ஒரு சிம்பிளான சொல்யூஷனுக்கு வராங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீப்பான ட்ரோன்ஸ் அண்ட் பலிஸ்டிக் மிசைல்ஸை அதிகமான நம்பர்களில் உருவாக்கி பயன்படுத்துறது. எல்லாரும் யோசிச்சு பாருங்கள், ஒரு அளவுக்கு தான் அங்கே இருக்கிற சர்ஃபேஸ் டிஆர் மிசைல் வேலை செய்யும். அண்ட் ஒரு அளவுக்கு தான், ஒரு குறிப்பிட்ட நம்பர் அளவுக்கு தான் அங்கே சர்ஃபேஸ் டிஆர் மிசைலே இருக்கும். ஆனால் அந்த சர்ஃபேஸ் டிஆர் மிசைல் எல்லாத்தையுமே இவங்க ட்ரோன்ஸை கொண்டு இன்டர்செப்ட் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த கப்பலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு முறையை தான் ஏற்கனவே அயன் டோமை தடுக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க ஹமாஸ். இப்போ அதே முறையை ஹவுத்திஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி யூஎஸில் இருக்கிற முக்கியமான டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லோரும் வார்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வார்னிங்கை மீறியும் ஹவுத்திஸை எதிர்க்கிறதுக்கு 10 நேஷன்ஸோட டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல்கள் அந்த இடத்துல இருக்குது. இப்போ இதுக்கு சொல்யூஷனே இல்லையான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக அதுக்கு சொல்யூஷன் இருக்குது. இந்த ட்ரோன்ஸ் அண்ட் பலிஸ்டிக் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த ட்ரோன்ஸ் அண்ட் பலிஸ்டிக் மிசைல்ஸ் எங்கேருந்து ஏவப்படுதோ அந்த இடத்த டோட்டலாக இவங்க தரமட்டம் ஆக்கிடலாம். ஆனால் அப்படி ஆக்கணும்னா ஒரு சாவரன் நேஷனை இவங்க அடிக்கணும். உதாரணத்துக்கு யமன். அப்படி யமனை இவங்க அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈரான் வருவாங்க. ஈரான் வந்தாங்கன்னா ரஷ்யா வரும். இது தேர்ட் வேர்ல்டு வாரை நோக்கி போகும். ஸோ இப்போ என்னதான் இந்த 10 நேஷனோட கோயலேஷன் ஃபோர்ஸஸ் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அவங்களால எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. இதை எப்படி ஃப்யூச்சரில் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம போக போக பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் பார்த்த தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.